எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். திரைப்படத்தில் mgr யார் தலைவனாக தகுதி உடையவர் என்பதை ஒரு பாட்டின் மூலம் சொல்லியிருப்பார். கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், இந்த மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம் என்ற பாடல் அவர் எழுதியதோ பாடியதோ அல்ல என்றாலும் அவரது வாழ்க்கையை அப்பட்டமாக விவரித்த கருத்துள்ள பாடலாகும். mgr படங்களிலும் வாழ்க்கையிலும் அண்ணாவை தம் தலைவனாக கொண்டு அவரை பாராட்டியும் வாழ்த்தியும் பாடியிருந்தார், வசனங்களும் பேசியிருந்தார். எங்கும் தனது தலைமை பண்பு குறித்து அவர் விவரிக்கவில்லை. ஒரு தலைவனுக்கு தேவையான முக்கிய பண்புகள் தொலைநோக்கு பார்வையும் செயல்திறனும் ஆகும். இன்று இதை செய்தால் நாளை என்ன நடக்கும் என்ற தொலைநோக்கு பார்வை ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான பண்பாகும். இப்படி தலைவருக்குரிய அனைத்து பண்புகளும் பொருந்தியவர் mgr என்பதற்கு ஒரு சான்று. mgr அமர்ந்திருக்க எல்லோரும் பின்னால் நிற்பது போன்று பல போட்டோக்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த படம் வித்தியாசமானது. mgr நியமித்த பல புதிய அமைச்சர்கள் சென்னை ராஜ்பவனில் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட பின் பொறுப்பேற்க கோட்டைக்கு வந்தனர். அப்போது mgr தானே நேரில் வந்து ஒவ்வொரு புதிய அமைச்சரையும் அமைச்சரது அறைக்கு அழைத்துச் சென்று மாலை அணிவித்து வாழ்த்திய பின் அமைச்சருக்குரிய நாற்காலியில் உட்கார வைத்தார். அதோடு மட்டுமல்லாமல் அங்கு இருந்த மற்ற சீனியர் அமைச்சர்களையும் mgr அழைத்து புதிய அமைச்சரின் இருக்கைக்கு பின்னால் வரிசையாக நிற்கச் செய்து தானும் ஓரத்தில் நின்று குரூப் போட்டோ எடுத்துக்கொண்டார். mgr இன் இந்த செயல் குடும்பத்தில் சகோதரனிடம் ஒரு மூத்த அண்ணன் காட்டும் பாச உணர்வை பிரதிபலித்தது. எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.